Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே நியூவாக வந்த கலெக்ஷன்ஸ் ப்ளஸ் வந்து நிறைய ரீஸ்டாக் ஆகிருக்கு. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே மென்ஷன் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான டாலர் செயின் தாங்க. நல்ல அழகான பேட்டர்னில், நல்ல ஒரு ஹார்ட் பேட்டர்னில் உங்களுக்கு சென்டரில் ஃப்ளவர்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே. சூப்பரான மாடலுங்க. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லா ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான மாடலுங்க. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்க போகுது. வேர் பண்ணதுக்கும் நல்ல அழகாக இருக்கும். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் பாருங்கள். இந்த டாலரே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாடல் வந்து இப்போது ஹாட் செல்லிங் மாடலாக இருக்குங்க. அண்ட் சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸில், ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். செயினோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக பாக்ஸ் கட்டிங் செயின் மாடலில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 599. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மக்கிட்ட ஒரு 50 பீசஸ் வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க சிம்பிளாக ரொம்ப அழகாக ஃபார்மிங் டாலரில் இதில் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த பேட்டர்ன் பாருங்கள். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான மாடலில் box cutting chain model. And அடுத்தது பாருங்கள், நல்லா சென்டரில் ஃப்ளவர் பேட்டர்னில் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸ். இதுலேயுமே உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டிசைனுமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று யூனிக்காக ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து ஒரு 8 பீஸ் இருக்கும். இதில் வந்து டிசைன்ஸ், இந்த சாரி டிசைன்ஸ் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக்ஸ் அவைலபிள் இருக்குது. நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஒன்று ஒன்று யூனிக்காக சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட லென்த்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 580 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 580. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. சூப்பரான பேட்டர்னில் 1 கிராம் ஃபார்மிங்கில் இயரிங் கலெக்ஷன்ஸ், ஜிம்கி மாடலுங்க அதுவும். அண்ட் ஹேங்கிங்ஸ் பாருங்க, சூப்பராக குட்டியாக க்யூட்டாக கோல்டன் பால்ஸ் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸ்டட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. சூப்பர் ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதில் ஒரே ஒரு சென்டரில் ஒரு ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இதோட ஹைலைட்டு. அவ்வளோ அழகாக இருக்குது. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த ஜிம்கியா கலெக்ஷன்ஸை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 580 மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். அண்ட் டிசைனுமே சூப்பர், ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 580 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான பேட்டர்னுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. நியூவாக வந்த மாடல் நெக்லஸ் பேட்டர்னில் இருக்க மாதிரி தான் ஃபினிஷிங். நிறைய பேர் வந்து நெக்லஸ் தனியாக வேணும்னு செப்பரேட்டாக டிசைன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க இந்த மாடல். ஸோ சென்டரில் ஃப்ளவர் பேட்டர்னில் கொஞ்சம் டிசைன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் மாடலில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பர் க்யூட்டாக இருக்குது. அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆகிடும். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. அச்சசல் தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த செட்டுக்கு சூப்பரான இயரிங்ஸ் பேட்டர்னில் வந்துடுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே இதுவுமே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செட் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் மட்டும்தாங்க. 799 மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 799. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலுங்க. லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இந்த நெக்லஸ் பேட்டர்ன் சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இல்லை ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்க மாதிரி அண்ட் பட்டை செயின் மாடல் இருக்க மாதிரி, அதில் ஹார்ட் மாடல் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங் ஆகிற மாதிரியான மாடலுங்க. சூப்பராக இருக்குது. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிடும். அண்ட் இதில் உங்களுக்கு earring collections. So same pendant எப்படி இருந்ததோ அதே மாடலில் உங்களுக்கு இயரிங்ஸுமே வந்துடும். நல்ல அழகான மாடலுங்க. பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செட்டுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 799 மட்டும்தான். ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இந்த நெக்லஸ்மே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான மாடலுங்க. இது வந்து ஒரு யூனிக்கான பேட்டர்ன். மேலே சென்டரில் ஃப்ளவர் பேட்டர்னில் ஒரு யூ ஷேப்பில் 3D image இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. க்யூட்டாக இருக்கும். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். இதில் இயரிங்ஸுமே சேம் டிசைனில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இதில் உங்களுக்கு இந்த பேட்டர்ன்லாம் நான் இப்போ காமிச்சிருக்க நெக்லஸ் பேட்டர்ன்ஸ்லாம் லாங் ஹாரமே செட்டாக உங்களுக்கு காம்போஸாக வர அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்கும். அப்படியே ரியல் கோல்டு மாதிரி இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு 3 டிசைன்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். சேம் ப்ரைஸ் தான், 799 மட்டும் தான். லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இந்த பேட்டர்ன் சூப்பர் க்யூட் பேட்டர்னுங்க. அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்ன் அண்ட் டைமண்டில் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். எனக்கு பர்சனலாக இந்த பேட்டர்ன் ரொம்ப பிடிக்கும். Because அப்படியே டைமண்ட் லுக்கில் இருக்கும். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். நல்ல ஒரு நெக்லஸ் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. க்யூட்டாக இருக்குங்க. அந்த ஸ்டோன்ஸோட கிளிட்டர் ஃபினிஷிங் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பரான பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஒரு நெக்லஸ் மாடல். இந்த நெக்லஸ்மே இதில் உங்களுக்கு செட்டாக இயரிங்ஸ் அவைலபிள் இருக்குது, நெக்லஸ் பேட்டர்ன் அவைலபிள் இருக்குது, முகப்பு செயின் அவைலபிள் இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்குது. நம்மளோட டீம் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க பிக்ஸ் கூட. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இந்த நெக்லஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599 மட்டும் தாங்க. இதுலேயே full ruby white colour காம்பினேஷன்ஸுமே நம்மக்கிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ நல்ல அழகான பேட்டர்ன் 599 மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு க்யூட்டான நெக்லஸ் மாடல், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ்லேயும் இருக்குது. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இது வந்து நெக்லஸ் ஹாரம் செட்டுங்க. இதுவுமே நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை செயினில் ஹார்ட் மாடலில் சைடில் ஃபுல்லாக அரும்பு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இங்கேயுமே கீழே ஃபுல்லாக அரும்பு மாடலில் குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரி ஃபினிஷிங். சென்டரில் உங்களுக்கு ரூபி அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க்குமே பண்ணியிருப்பாங்க. இந்த ஷைனிங்கே பார்க்கும் போதே அவ்வளோ அழகாக இருக்குங்க. வேர் பண்ணதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம நெக்லஸ் பேட்டர்ன் பார்த்தோம். இப்போ இதுலேயே உங்களுக்கு ஹாரம் மாடலுமே பாருங்கள். ஸோ சேம் டிசைன் நெக்லஸ் கூட கொஞ்சம் பெண்டன்ட்டில் கொஞ்சம் பிக் சைஸாக இருக்கும் அந்த பெண்டன்ட். சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் பட்டா செயின் மாடலில் ஹார்ட் செயின் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான மாடலுங்க. அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய ஃபெஸ்டிவ் சீசன்ஸு, நிறைய மேரேஜஸ்லாம் வருது. இதெல்லாம் நம்ம போட்டுட்டு போனோம்னாவே அப்படி அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. 999 மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 999 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ்ங்க. இதில் ஸ்டோனோட கிளிட்டரே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா தாமரை பூ இருக்க மாதிரி, அதில் மேலே அன்னம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஸோ ரெண்டு சைடுமே அன்னம் இருக்க மாதிரி, சென்டரில் ஃப்ளவர் இருக்க மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் கீழேயுமே ஆட்டம் கொடுத்துருப்பாங்க. அதுவுமே ஒயிட் ஸ்டோன்ஸில் சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளவர் பேட்டர்னில் செயின் மாடல் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான டாலர் செயின் கலெக்ஷன். ஸோ வேணுன்றவங்க இந்த டாலர் செயினுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாலர் செயினோட லென்த் 26 இன்ச்சஸ் நான் மென்ஷன் பண்ணிட்டேன் இல்லையா? ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க.
820 மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான மாடலில் அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். Length 26 inches. So 919841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான மாடலுங்க. ஸ்டோனோட கிளிட்டர்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.